வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு ஒரு சமையல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாவக்காய் பொரியல் ஒன்று போட போகிறேன். பாருங்கள், ஒரு பாவக்காய், ஒரு வெங்காயம், ஒரு வெள்ளைப்பூடு, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு தக்காளி. அவ்வளோ தாங்க இன்னைக்கு. அது தாங்க இன்றைக்கி பொரியல், பாவக்காய் பொரியல் ஒன்று போகிறேன். வாங்க பார்க்கலாம். நண்பர்களே, ஒரு பாவக்காய், ஒரு வெங்காயம், ஒரு வெள்ளைப்பூடு, ஒரு பூண்டு, தக்காளி, பச்சை மிளகா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மிளகுத்தூள், வெந்தயம், சீரகம், ஏலக்காய், கிராம்பு, பட்டை. இவ்வளோதாங்க இன்றைக்கி ஒரு பாவக்காய் பொரியல் போடலாம். வாங்க பார்க்கலாம். ஊற்றிட்டேன், எண்ணெய் காஞ்சிருச்சு. அப்புறம் கடுகு கருவேப்பிலை போடுறேன். போட்டாச்சு. எண்ணெய் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆயில் என்னென்னு பார்த்தீங்கன்னா கடுகு ஆயில். ஒரு வெங்காயம், பச்சை மிளகா, அதோடு சேர்த்து பூண்டையும் போட்டாச்சு. பூண்டையும் போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மிளகுத்தூள் மூணையும் போட்டுக்கலாம். இது ஒரு சின்ன வீடியோ தான் நண்பர்களே.
கொஞ்சம் மூடி வைக்கலாம் நண்பர்களே. வெங்காயம் வதங்கிருச்சு நண்பர்களே. இப்போ பாவக்காவை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, பாவக்காவை போட்டுக்கலாம். அதையும் கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம் நண்பர்களே. கிண்டி விட்டாச்சு. உப்பை போட்டுக்கலாம். உப்பையும் போட்டாச்சு. தக்காளியும் போட்டுக்கலாம் நண்பர்களே. தக்காளியும் போட்டாச்சு. அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். நண்பர்களே, பாவக்காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இன்னும் வேகலை, வேக பத்தாது, அப்படியே மூடி வைக்கலாம் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, பாவக்காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாவக்காய் பொரியல் ரெடி. பாவக்காய் பொரியல் ரெடி. வாங்க சாப்பிடலாம். நண்பர்களே, சாப்பிடலாம். பாவக்காய் பொரியல், கேரட் குழம்பு, கேரட் பீன்ஸ் குழம்பு, மீன் பொரியல், கேஆர் சம்பல். பாருங்க, இதில் சம்பல்னா வெங்காயமெல்லாம் ஒன்றும் போடலை. தேசிக்காய் ஒன்று புழிஞ்சு போட்டு, எலுமிச்சம்பழம் ஒன்று புழிஞ்சு போட்டு, உப்பு போட்டு அப்படியே பெசரி வச்சுருக்கேன். வாங்க சாப்பிடலாம். வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு சமையலில் சந்திப்போம்.